இப்போ நீங்கள் நின்று கொண்டிருக்கிறது யாழ்ப்பாணம் மாவட்டம் நீர்வேலி பகுதியில் நீர்வேலி அத்தியார் இந்து கல்லூரி, அதாவது யாழ்ப்பாணம் பருத்துறை பிரதான வீதியோரமாக இருக்கிற நீர்வேலி அத்தியார் இந்து கல்லூரியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த அத்தியார் இந்து கல்லூரிக்கு அருகில் இருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த போஸ்ட் ஆஃபீஸ், அதாவது நீர்வேலி கந்தசாமி கோவிலுக்கும் அத்தியார் இந்து கல்லூரிக்கும் இடையில இருக்கிற நீர்வேலி உபதபாலகத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அரசகேசரி பிள்ளையார் கோவில் வீதியில தான் விற்பனைக்காக இருக்கிற அந்த பதினைந்து பரப்பு காணியும் இருக்குது. பிரதான வீதியிலிருந்து இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பருத்துறை பிரதான வீதியிலிருந்து இந்த காணி இரண்டாவது காணியாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதியில தான் இந்த காணி இருக்குது. இப்போ நாங்கள் காணிக்கு முன்னுக்கு நின்று கொண்டிருக்கிறோம். காணிக்கு முன்னுக்கு நின்று பருத்துறை வீதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பருத்துறை வீதியிலிருந்து இரண்டாவது காணியாக இருக்கிற காணி தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த முழுவதும் தென்னை மரம் நடப்பட்டிருக்கிற இந்த காணி தான் விற்பனைக்காக இருக்குது. இதே யூடியூப் தளத்தில் இந்த காணி விற்பனைக்காக போடப்பட்டிருந்தது. அப்பொழுது மதில் கட்டப்படவில்லை. இப்பொழுது மூன்று பக்கமும் மதில் கட்டியாச்சு. இப்போ விற்பனைக்காக இருக்குது. இந்த பதினைந்து பரப்பு காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியை சுற்றியே வீடுகள் தான் இருக்குது. நீங்கள் தேவை அப்படின்னு சொன்னால் வீடு கட்டுற தேவைக்கும் பயன்படுத்தி கொள்ள முடியும். அதே போல இந்த காணின்ற வீதி பார்த்த பக்கம் தவிர்ந்த ஏனைய மூன்று பக்கமும் மதில் கட்டி இருக்குது. வீதி பார்த்த பக்கத்துக்குரிய மதிலுக்குரிய அப்ரூவலும் கிடைக்கப்பட்டிருக்குது. தேவை அப்படின்னு சொன்னால் உடனடியாக மதில் கட்டி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த காணியினுடைய தோற்றத்தை. மொத்தமாக எழுபதுக்கு மேற்பட்ட தென்னை மரங்கள் இந்த காணிக்கு இருக்குது. இப்போ ஐம்பத்தைந்துக்கு மேலே காய்த்து கொண்டிருக்கிற நிலையில இருக்குது. தென்னை மரத்துக்கு மேலதிகமாக சில பயன்தர மரங்களும் இந்த காணிக்கு நடப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட பதினொரு மாமரம், இரண்டு பெரிய பிலாமரம், ஒரு தேக்கு மரம் அப்படின்னு சொல்லி இந்த காணி முழுவதுமே பயன் தரும் மரங்களால் நாட்டப்பட்டிருக்குது. அதே போல இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணிக்கு ஒரு வெட்டு கிணறு இருக்குது. அதனுடைய தோற்றத்தையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கிணத்துக்கு அருகில ஒரு சிறிய மோட்டார் தொட்டி இருக்குது. அதே போல இந்த கிணத்தினுடைய பகுதி நல்ல தண்ணி குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. அதே போல இந்த காணிக்கை இருக்கிற இந்த தென்னை மரங்களின் ஊடாக வருமானம் பெறக்கூடிய ஒரு வழிவகை செய்யப்பட்டிருக்குது. அதாவது மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை எழுநூறு காய் பறிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது மொத்தமாக கூலி போக ஒரு லட்சம் ரூபாய் மிஞ்சும். மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு லட்சம் ரூபாய் இந்த காணி கூடாக தற்பொழுது வருமானமாக பெறப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி உரிமையாளர் சொல்லி இருக்கிறார். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த காணியை மொத்தமாக பதினைந்து பரப்பாக ஒரே ஆள் வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும், பிரித்தும் வாங்கிக்கொள்ள முடியும். பிரித்து வாங்குறது அப்படின்னு சொன்னா இரண்டாகத்தான் பிரித்து வாங்கிக்கொள்ள முடியும். ஒரு ஏழரை பரப்பு ஒரு துண்டாகவும், பக்கத்துல இருக்கிற இன்னொரு ஏழரை பரப்பு ஒரு துண்டாகவும் இரண்டு பேராகத்தான் பிரித்து வாங்கிக்கொள்ள முடியும். இப்ப நீங்கள் இந்த காணிக்கின்ற நடுவில் இருக்கிற இந்த கிணத்தினுடைய தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த மோட்டார் தொட்டிக்கு தனியான மின்சார இணைப்பு இருக்குது. அதே போல இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த காணிக்கு இருக்கிற இந்த கிணறு தவிர்ந்த வேறு எந்த கட்டிடங்களுமே இந்த காணிக்கு இல்லை. கிணறோட சேர்ந்த மோட்டார் தொட்டி தவிர வேறு எந்த கட்டிடங்களுமே இல்லை. வெறுமையான காணியாகத்தான் இருக்குது. இந்த காணியை, இந்த பதினைஞ்சு பரப்பு காணியையும் அனைத்து தேவைகளுக்கும் பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், ஒரு பரப்புக்குரிய உரிமையாளர் சொல்ற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எழுபத்தஞ்சு லட்சம் சொல்றாங்க. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி மொத்தமா பதினஞ்சு பரப்பு இருக்குது. ஒரு பரப்புக்குரிய விலை தான் எழுபத்தஞ்சு லட்சம். யாராவது தேவை அப்படின்னு சொன்னா மொத்தமாகவோ இரண்டாக பிரித்தோ வாங்கிக்கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இப்ப இந்த வீடியோவில் இந்த காணியை வாங்கன்னு விழுந்து கொண்டிருக்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பரோடாக தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னா நேரடியாக உரிமையாளரோட பேசி இந்த காணியை நீங்க விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த தளத்துல விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்களுடைய காணிகள் வீடுகள் கடைகளை விற்க போறீங்க அப்படின்னு சொன்னா இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்க பார்க்குற காணிகள் வீடுகளில் ஏதாவது ஒரு காணிகள் வீடுகளை நீங்க வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னா அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையுமே நீங்களோ இல்லை துறை சார்ந்த சட்டத்தரணி ஊடாகவோ வடிவை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதில் அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்றது, இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த காணி சம்பந்தப்பட்ட தோற்றத்தை நீங்க தொடர்ந்து பாருங்க.